அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் தங்கள் நீண்ட நாள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை முத்துக்கடை பகுதியில் போராட்டத்தை நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் மறியலில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே அவர்களை தடுத்து நிறுத்தி வாகனங்களில் ஏற்றி தனியார் மண்டபத்தில் அடைத்ததால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகம் முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் நூற்றுக்கணக்கானோர் இன்று முத்துக்கடை பகுதியில் திரண்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட அவர்கள் தயாரான நிலையில் காவல்துறையினர் போராட்டக் குழுவினரை சுற்றி வளைத்து மடக்கி பிடித்தனர். மறியல் செய்வதற்கு முன்பாகவே பெண்களை வலுக்கட்டாயமாக வாகனங்களில் ஏற்றி அருகிலிருந்த தனியார் மண்டபத்தில் அடைத்த காவல்துறையினரின் இந்த நடவடிக்கைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. தங்கள் கோரிக்கைகளை ஆட்சியாளர்கள் செவிசாய்க்காத நிலையில் ஜனநாயக வழியில் போராட்டம் நடத்த வந்தபோது காவல்துறையினர் அத்துமீறி செயல்பட்டதாக ஊழியர்கள் ஆவேசப்பட்டனர். மண்டபத்தில் அடைக்கப்பட்ட போதும் அங்கன்வாடி ஊழியர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு இருந்தனர்.